வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல இன்னைக்கு இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 3 வேளை உணவு நமக்கு இலவசமாக வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடமும் இவங்களே நமக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நியூ டெக் ஆட்டோ காம்போனன்ட்ஸ் இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்திற்கான ஆட்கள் தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க கொடுத்துருக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் டிகிரி படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத இந்த நிறுவனத்துல இருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தின் பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 3 வேளைக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, தங்குவதற்கான இடம் நமக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் போனஸ் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ 6 மாதத்திற்கு ஒரு முறையோ உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் இருக்கும் இந்த நிறுவனத்தில் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 13,000லேருந்து 15,000 வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 1000 ரூபாய் நமக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அவைலபிளான்னு கேட்டிங்கன்னா, ஓடி இந்த நிறுவனத்தில் உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் சேலரியை பொறுத்து இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, சென்னையில் திருமுடிவாக்கம் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் வேலை தேடுறவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.